பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் காலமெல்லாம் ஏழை எளிய மக்கள் மீது பற்றும் பாசமும் பரிவு கொண்டு அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகம் இந்த மாபெரும் இயக்கத்தை தோற்றுவித்த பிதாமகன் இதய தெய்வம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களையும் புரட்சி தலைவர் கண்ட அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகத்தினை யாராலும் வெல்ல முடியாத இயக்கமாக உருமாற்றி காட்டிய கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் இதய தெய்வம் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்களையும் வணங்கி இன்று இங்கு இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற தலைமை கழகத்தினுடைய நிர்வாகிகள், ஆற்றல் மிகுந்த மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்களுடைய நல் கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பினை ஏற்று சிறப்பான தலைமை உரையை சிறப்புரையாக தந்திருக்கின்ற புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா உடனிருந்து கழகத்தில் வளர்ச்சிக்கு தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய அருமை அண்ணன் உயர் திரு பண்ருட்டி ராமச்சந்திரன் அண்ணன் அவர்களை, கழக இணை ஒருங்கிணைப்பாளர் அன்பிற்கினிய அருமை சகோதரர் திரு ஆர் வைத்திலிங்கம் அவர்களை, கழகத்தினுடைய துணை ஒருங்கிணைப்பாளர் அன்பிற்கினிய அருமை அண்ணன் திரு முன்னாள் அமைச்சர்
ஜாம் இருக்கு,
கூப்பா கிருஷ்ணன் அவர்களை,
ரொம்ப ஸ்லோவா இருக்கு. அதான் அதான்
சிறப்பான ஒரு வரவேற்புரையை நிகழ்த்தியிருக்கின்ற கழகத்தினுடைய துணை ஒருங்கிணைப்பாளர் அன்பிற்கினிய அருமை அண்ணன் திரு ஜே சி டி பிரபாகர் அவர்களை,
உங்க போன் எங்க இருக்கு?
நல்ல பல கருத்துக்களை சட்டபூர்வமாக எடுத்துரைத்த கழக துணை ஒருங்கிணைப்பாளர் அன்பிற்கினிய அருமை சகோதரர்
வெளியே இருக்கிறவங்க வந்து எடுக்க சொல்லுவோம், எடுத்து லிங்க் போட சொல்லுவோம்.
திரு பி எச் பி மனோஜ் பாண்டியன் அவர்களை,
அதான் அதான்.
கழக கொள்கை பரப்பு செயலாளர்கள் அண்ணன் மருது அழகராஜ் அவர்களை, அன்பு சகோதரர் திரு புகழேந்தி அவர்களை, கழக மகளிர் அணி இணைச் செயலாளர் டாக்டர் அழகு தமிழ்ச்செல்வி அவர்களை, மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அன்பிற்கினிய அருமை சகோதரர் மகிழன்பர் அவர்களை, சிறப்பான இந்த கூட்டத்திற்கு எங்களுடைய அன்பான அழைப்பினை ஏற்று வருகை புரிந்திருக்கின்ற தலைமை கழகத்தினுடைய ஆற்றல் மிகுந்த தலைமை கழகத்தினுடைய நிர்வாகிகளை, பொறுப்பாளர்களை, பல்வேறு அணிகளுடைய கழகத்தினுடைய நிர்வாகிகளை, ஆற்றல் மிகுந்த மாவட்ட கழகத்தினுடைய செயல் வீரர்களை, மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்களை, வருகை புரிந்திருக்கின்ற நண்பர்களை, அன்பர்களை, உங்கள் அத்தனை பேர்களுக்கும் வருகை புரிந்திருக்கின்ற தகவல் தொழில்நுட்ப பொறுப்பாளர்களை, வருகை புரிந்திருக்கின்ற மகளிர் அணியை சார்ந்த தாய்மார்களே, சகோதரிகளை, வருகை புரிந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய நன்றியும் வணக்கத்தையும் நல் வாழ்த்துக்களையும் இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். வருகை புரிந்திருக்கின்ற பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி நண்பர்களை, இன்றைய கூட்டத்தில் எனக்கு முன்னாலே பேசிய கழகத்தினுடைய மூத்த முன்னோடிகள் நாம் கடந்து வந்த பாதை எந்த குறிக்கோளை நோக்கி, எந்த குறிக்கோளின் அடிப்படையில் நாம் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம் என்பதனை மிக விளக்கமாக சிறப்பாக இங்கே பேசியிருக்கின்றார்கள். திராவிட இயக்கத்தினுடைய பரிணாம வளர்ச்சியாக தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர், நம்முடைய இதய தெய்வம் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள், சமுதாய சீர்திருத்தத்திற்காக வாழ்ந்தவர் தந்தை பெரியார் அவர்கள், தமிழ் சமுதாயம் தலைநிமிர்ந்து நடப்பதற்காக வாழ்ந்தவர் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள், ஏழை தாய்மார்களின் கண்ணீரை துடைப்பதற்காகவே வாழ்ந்தவர் புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள். இந்த முப்பெரும் தலைவரின் அன்பு, அறிவு, ஆற்றல் ஆகிய குணங்களை ஒருங்கே பெற்ற ஒரே தலைவர் நம்முடைய இதய தெய்வம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், நம்முடைய இதய தெய்வம் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள்.
புரட்சி தலைவர் எந்த நோக்கத்திற்காக இந்த இயக்கத்தை உருவாக்கினார்கள், அதை புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள் இந்த இயக்கத்தை எந்த அளவுக்கு மக்கள் இயக்கமாக கொண்டு சென்றார்கள் என்பதனை எனக்கு முன்னாலே பேசிய நம்முடைய கழகத்தினுடைய மூத்த முன்னோடிகள் இங்கே எடுத்துரைத்தார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற நம்முடைய இயக்கம் தொண்டர்கள் இயக்கமாக, தொண்டர்களுக்கான இயக்கமாக இதை எதையும் டாக்டர் புரட்சி தலைவர் இந்த இயக்கத்தை உருவாக்கினார்கள். பத்தாண்டு காலம் ஒரு சிறப்பான முதலமைச்சராக புரட்சி தலைவர் அவர்கள், புரட்சி தலைவர்கள் மறைவுக்கு பின்னாலே மாண்புமிகு அம்மா அவர்கள் பதினாறு ஆண்டு காலம் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக, இந்த இருவரும் தலைவர்களும் நாட்டு மக்களுடைய ஒட்டுமொத்த அன்பையும் ஆதரவையும் கழக தொண்டருடைய அனைத்து ஆதரவுகள் என்ற நிலையை உருவாக்கி தமிழக அரசியலில் யாராலும் வெல்ல முடியாத சக்தியாக இந்த இயக்கத்தை வளர்த்தெடுத்தார்கள் என்பதனை நாமெல்லாம் நன்றாகவே அறிவோம். புரட்சி தலைவர்கள் மறைகின்ற பொழுது இந்த இயக்கத்தில் பதினாறு பதினேழு லட்சம் உறுப்பினர் கொண்ட நம்முடைய இயக்கம், அதற்கு பின்னாலே மாண்பு அம்மா அவர்கள் கழகத்தினுடைய பொதுச் செயலராக பொறுப்பேற்று முப்பது ஆண்டு காலம் மாண்புமிகு அம்மாவுக்கு வந்த வேதனைகள், சோதனைகள் இவைகளெல்லாம் தாங்கி இந்த இயக்கத்தை ஒன்றடி கோடிக்கு மேற்பட்ட தூய தொண்டர்களை கொண்ட மாபெரும் இயக்கமாக இந்த கும்பாதி கும்பனாலும் வந்தாலும் அசைக்க முடியாத எஃகு கோட்டையாக மாண்புமிகு அம்மா அவர்கள் உருவாக்கி நம் கையிலே தந்தார்கள். அந்த இருவரும் தலைவர்களும் தமிழகத்தில் மக்களுக்கான ஆட்சியை மக்களாட்சியின் தத்துவப்படி தமிழகத்தினுடைய முதலமைச்சராக நல்ல பல திட்டங்களை நாட்டு மக்களுக்கு அர்ப்பணித்த முதலமைச்சராக இந்த இயக்கத்தில் சாதாரண தொண்டனாக இருப்பதே மிகப்பெரிய பெருமை என்ற நிலையை அந்த இருவரும் தலைவர்களும் உருவாக்கி நம் கையிலே தந்திருக்கின்றார்கள். இந்திய அரசியலில், தமிழகத்தினுடைய அரசியலில் ஒரு தனிப்பட்ட இயக்கம் கட்சி தமிழகத்தில் அதிக நாள் ஆண்ட கட்சி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் என்ற வரலாற்றினை இந்த இருவரும் தலைவர்கள் நமக்கு உருவாக்கி தந்திருக்கிறார்கள். மக்களுடைய அன்பை பெற்று, ஆதரவை பெற்று புரட்சி தலைவி மறைவுக்கு பின்னால் கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் இதை எதுவும் டாக்டர் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள்தான் என்று நாம் பாசத்தோடு உறுதியாக பொதுக்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றி அகமகிழ்ந்தோம். அதற்கு பின்னாலே நடந்த உங்களுடைய சுச்சுவேஷன் எல்லாம், சூழ்நிலைகள் எல்லாம் உங்களுக்கு நன்றாகவே தெரியும். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து விலக்கிய போது புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய இதயத்தில் உதித்த கொள்கைதான் லட்சோப லட்சம் தொண்டர்களை கொண்ட இயக்கத்தினுடைய தலைமை பொறுப்பினை ஏற்பவர்கள் அவர்களை நீக்குகின்ற அதிகாரம் ஒரு சில மாவட்ட கழக செயலாளரிடமோ ஒரு ஒரு சில சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களோ இருக்கக்கூடாது என்ற கொள்கையை, கோட்பாடுகளை அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தின் அடிப்படை கொள்கையாக, சட்ட விதியாக கழகத்தினுடைய அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை பொறுப்பினை ஏற்பவர்கள் கழகத்தினுடைய அடிப்படை உறுப்பினர்கள் மூலமாகத்தான் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்ற சட்ட விதியை இதை எதையும் டாக்டர் புரட்சி தலைவர் அவர்கள் கொண்டு வந்தார்கள். அந்த அடிப்படையில் தான் புரட்சி தலைவரும் புரட்சி தலைவி மாண்பு அம்மா அவர்களும் யாரெல்லாம் கழகத்தினுடைய தலைமை பொறுப்பினை வருகின்றார்களோ அவர்களை முறைப்படியாக தேர்தல் மூலமாக கழகத்தினுடைய தொண்டர்கள் மூலமாகத்தான் அவர்கள் தேர்வு முறையில் தேர்தல் நடத்தி அந்த அதிகாரம் உள்ள பதவியை தொண்டர்கள் உருவாக்கினார்கள் என்பதுதான் வரலாறு. அப்படித்தான் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள் இறந்ததுக்கு பின்னால் கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் என்ற பதவி உருவாக்கப்பட்டது என்பது உங்கள் அனைவருக்கும் நன்றாகவே தெரியும். அந்த பதவியும் தேர்வு முறையில் தேர்தல் நடத்தி தொண்டர்கள் வாக்கு போட்டு தேர்வு செய்கின்ற முறையைத்தான் நாம் கொண்டு வந்தோம். அந்த அடிப்படையில் தான் ரெண்டாயிரத்தி பதினேழிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை நடைபெற்ற அனைத்து சட்டமன்ற, நாடாளுமன்ற, ஊரக உள்ளாட்சி தேர்தல்களில் போட்டியிடுகின்றவர்களுக்கு அதிகாரம் வழங்குகின்ற ஒரு பணியை ஒருங்கிணைப்பாளரும் இணை ஒருங்கிணைப்பாளரும் நாம் அளித்தோம். தேர்தலில் போட்டியிடுபவர்களுக்கு வழங்கப்படுகின்ற நம்முடைய வெற்றி சின்னமாம் இரட்டை இலை சின்னத்தில் தேர்தல் களத்தில் நிற்பவர்களுக்கு சின்னம் வழங்குகின்ற உரிமையை ஒருங்கிணைப்பாளரும் இணை ஒருங்கிணைப்பாளரும் தான் கையொப்பமிட்டு அந்த நடைமுறை இருந்து வந்தது என்பதெல்லாம் உங்களுக்கு நன்றாகவே தெரியும். அது எந்த தேர்தலாக இருந்தாலும், சமீபத்தில் நடந்த நாடாளுமன்ற மாநிலங்களவை தேர்தல், நம்முடைய அருமை சகோதரர் தர்மர் அவர்கள் அங்கே வேட்பாளராக நிற்கின்ற பொழுது கூட கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளரும் இணை ஒருங்கிணைப்பாளரும் தேர்வெற்றுத்தான் அவரை அவருக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற அந்த படிவத்தில் கையொப்பமிட்டுத்தான் அவர் கழகத்தின் சார்பாக நாடாளுமன்ற மாநிலங்களவை வேட்பாளராக போட்டியிட்டு வெற்றி பெற்றார் என்பதெல்லாம் வரலாறு. அந்த வரலாற்றை இன்றைக்கு என்ன அந்த சட்ட விதியை எந்த அளவுக்கு சிதைக்க வேண்டுமோ அந்த அளவுக்கு சிதைத்துதான் நடைபெற்று முடிந்த இருபத்தி மூன்றாம் தேதி நடந்த கழக பொதுக்குழு, அந்த பொதுக்குழுவில் நாங்களெல்லாம் ஒருங்கிணைந்து இருபத்தி மூன்று தீர்மானங்களை வடிவமைத்து அதை நிறைவேற்றுகின்ற பொதுக்குழுவாக அந்த பொதுக்குழு நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டு நிகழ்ச்சி நிரெல்லாம் தயார் செய்யப்பட்டு பொதுக்குழு ஆரம்பிக்கப்பட்டது. அந்த கூட்டத்திற்கு தற்காலிகமாக அந்த பொதுக்குழுவை தலைமை தாங்குகின்ற தமிழ் மகன் உஷேன் அவர்களை நான் முன்மொழிய இணை ஒருங்கிணைப்பாளர் வழிமொழிந்தான் அந்த கூட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. அந்த அந்த பணி முடிந்தது. அதற்கு முன்னால் என்ன நடந்தது என்பதெல்லாம் உங்களுக்கெல்லாம் நன்றாகவே தெரியும். சர்வாதிகாரத்தின் உச்ச நிலைக்கு சென்று எந்தவித முன்னறிவிப்பும் இல்லாமல் இருபத்தி மூன்று தீர்மானங்களையும் ரத்து செய்யப்படும், ரத்து செய்யப்படும், ரத்து செய்யப்படும் என்று யாருடைய ஒப்புதலும் ஒருங்கிணைப்பாமல் தெரியாமல், தலைமை கழகத்தினுடைய நிர்வாகிகளாம் தெரியாமல் அறிவிப்பு செய்யப்பட்டது. பொருளாளர் என்ற முறையில் பதிமூணு ஆண்டுகளாக நான் கழகத்தினுடைய வரவு செலவு கணக்கிலே, அந்த ஆண்டுடைய வரவு செலவு கணக்கிலே பொதுக்குழுவில் நான் தான் வாசித்து சமர்ப்பிப்பேன். அதற்கு கூட வாய்ப்பில்லாமல் பல்வேறு அராஜகங்கள் அங்கே நடைபெற்று என்பதெல்லாம் கண்கூடாக நாட்டு மக்கள் அனைவரும் தொலைக்காட்சி மூலமாக, நேரலை மூலமாக கண்டு கண்டார்கள். அந்த அளவுக்கு அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை பொறுப்பிலே இருப்பவர்கள் அது யார் என்று உங்களுக்கு தெரியும். நான் பெயரை உச்சரிக்க விரும்பவில்லை. ஏனென்றால் அந்த தகுதியை அவர் இழந்து விட்டார். அன்றைக்கு அந்த அளவுக்கு உச்ச நிலைக்கு சென்று எந்த அளவுக்கு ஐம்பது ஆண்டு காலம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்களும் கட்டி காப்பாற்றிய ஜனநாயக நடைமுறை, இந்த இயக்கத்தை எந்த அளவுக்கு கழக சட்ட விதியை மதித்து அவர்கள் இந்த இயக்கத்தை வளர்த்தார்கள். அவையெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு தன்னுடைய இரும்பு பிடிக்குள் இந்த இயக்கத்தை கொண்டு போய் சேர்த்து விட வேண்டும் என்று அவர்கள் நடத்திய அந்த நாடகம் அலங்கோலமாக முடிந்தது. அப்புறம் அவர்களாவே அறிவித்தார்கள், பதினொன்றாம் தேதி ஒரு பொதுக்குழு நடைபெறும் என்று. அந்த கூட்டத்திலேயே யாருடைய ஒப்புதல் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் தேர்வு மூலமாக ஒன்றரை கோடி தொண்டர்களும் முறைப்படியாக தேர்தல் அறி கழக தேர்தல் அறிவிக்கப்பட்டு வேட்புமனு பெறப்பட்டு பரிசீலனை முடிக்கப்பட்டு நானும் இணை ஒருங்கிணைப்பாளரும் போட்டியிட்டு தேர்வு செய்வோம் என்று ஆணையாளர் இருந்த பொள்ளாச்சி ஜெயராமனும் பொன்னையன் அவர்களும் கையொப்பமிட்டு வெற்றி படிவத்தையும் கொடுத்து விட்டதுக்கு பின்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை அந்த பதவி இருக்கிறது. இன்று வரை தேர்தல் ஆணையத்திலும் அதுதான் அங்கே ஆவணமாக விளங்கிக் கொண்டிருக்கிறது. எனக்கு முன்னாலே பேசிய அருமை சகோதரர் இணை ஒருங்கிணைப்பாளர் பேசினார்களே, உச்ச நீதிமன்றத்திலிருந்து தபால் வந்தது நான்காம் தேதி பிப்ரவரி நான்கில். அதில் கூட கழக ஒருங்கிணைப்பாளர் O.Panneerselvam என்றுதான் வந்தது. அந்த அளவுக்கு உரிய பதவியை ஒன்றரை கோடி தொண்டர்கள் தந்த அந்த மரியாதையை தூக்கி கார் காற்றிலே பறக்க விட்டு ஒரு அராஜக தர்பார் நடத்தியதெல்லாம் நீங்கள் நன்றாக இருந்தீர்கள். அதற்கு பின்னால் தான் நம்முடைய இந்த இரண்டாம் கட்ட இங்கு பேசியவர்கள் சொன்னார்களே, இரண்டாவது தர்ம யுத்தம் நாம் ஆரம்பித்தோம் என்று சொன்னால் எதற்காக? புரட்சி தலைவர் உருவாக்கிய கழக சட்ட விதி, புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள் கடைபிடித்த சட்ட விதியை காப்பாற்றியே தீர வேண்டும் என்ற தர்ம யுத்தம் இன்றைக்கு தொடங்கி போய் கொண்டிருக்கிறது. இங்கு உச்ச உயர்நீதிமன்றத்தில் வழக்கு, தனி நீதிபதி நமக்கு ஆதரவாக தீர்ப்பளித்து விட்டார். டிவிஷன் பெஞ்ச் அமர்வு மாறுபட்ட தீர்ப்பு. இதை எதிர்த்து தான் நாம் உச்ச நீதிமன்றம் சென்றிருக்கிறோம். உச்ச நீதிமன்றம் அந்த வழக்கை விசாரித்து விசாரித்து தீர்ப்பை இன்றைக்கு ஒத்தி வைத்திருக்கிறது. தீர்ப்பை ஒத்தி வைத்திருக்கிறது. அந்த உச்ச நீதிமன்றத்தில் தேர்தல் ஆணையம் தாக்கல் செய்த அறிக்கை, கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் O.Panneerselvam, இணை ஒருங்கிணைப்பாளர் என்று அவர்கள் தந்து விட்டார்கள் உச்ச நீதிமன்றத்தில். சரி, ரைட்டு, யாரு ரெட்டலையை கொடுக்கிற அதிகாரம் யாருக்கு அப்படிங்கிற கேள்வி உச்ச நீதிமன்றத்தில் வருது. ஒரு இடையில இந்த தீர்ப்பு, நாம் போட்ட உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. இது எப்போ வரும் என்று தெரியாத உச்ச நீதிமன்றத்தினுடைய மரியாதைக்குரிய நீதிபதிகளுக்கு தான் தெரியும். இந்த இடையில் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தல், இந்த இரட்டை இலை சின்னத்திற்கு வேண்டி யார் பொறுப்பு பொறுப்பாளராக கையெழுத்திட வேண்டும் என்று நீதிப்படி, நியாயப்படி, தர்மத்துப்படி கையொப்பமிடுகின்ற அதிகாரம் ஒருங்கிணைப்பாளருக்கும் இணை ஒருங்கிணைப்பாளருக்கும் தான் இருக்கிறது. அவர்கள் ஒரு மாற்று ஏற்பாடாக உச்சநீதிமன்றம் தீர்ப்பு சொல்லிவிட்டது. அதற்கு நாம் தலை வணங்கினோம். ஏனென்று சொன்னால் புரட்சித் தலைவர் என்றைக்குமே நீதிக்கு தலை வணங்குவராக புரட்சி தலைவர். அதற்காக நாமும் தலை வணங்கியிருக்கிறோம், நாமும் தலை வணங்கியிருக்கிறோம். என்ன தீர்ப்பு? பொதுக்குழு உறுப்பினர்கள் அதிகமாக யாருக்கு அவர்கள் வாக்களிக்கிறார்களோ, தீர்மானம் பண்ணுகிறார்களோ அவர்களுக்கு இரட்டை இலை சின்னங்கள் ஒதுக்கப்படும் என்று எங்கள் தீர்ப்பு. ஐம்பது ஆண்டு காலம் புரட்சி தலைவர் உருவாக்கிய அந்த சட்டம், கழக விதி, அம்மாண்புமிகு அம்மா கடைபிடித்த சட்ட விதி, யார் தலைமை கழகத்தினுடைய ஒன்றை கோடி தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிற பதவியில் இருக்கின்றவர்கள் பொதுச் செயலாளரோ அல்லது ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளரோ கையொப்பமிட்டுதான் இரட்டை சின்னம் வழங்கப்பட வேண்டும் என்ற கழகத்தினுடைய சட்ட விதி பொதுக்குழு உறுப்பினரால் இன்று உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பின் மூலமாக வெளிவருகிறது. அதை நாமும் ஏற்றுக்கொண்டோம். ஏனென்றால் உச்சநீதிமன்றம் இது எல்லாவற்றுக்கும் மேலாக மக்கள் தீர்ப்பு என்று ஒரு தீர்ப்பு இருக்கிறது. அதுதான் மகேசன் தீர்ப்பு. அது கூடிய விரைவில் வரும். அப்பொழுது தெரியும் இந்த சட்ட விதியை எதற்காக புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் மாண்புமிகு அம்மா கொண்டு வந்தார்கள் என்பதை. ஏனென்று சொன்னால் சில நம்முடைய கழகத்தினுடைய நிர்வாகிகள், கட்சியினுடைய தொண்டர்கள் இப்பொழுதல்ல, இரட்டை இலை யாருக்கு இருக்கிறதோ அவர்கள் பக்கம் நாம் இருக்க வேண்டும் என்ற சில ஒரு விவாதங்களிலே ஊடுருவி போய்கொண்டிருந்த சூழ்நிலையில் இந்த தீர்ப்பு வந்ததன் மூலமாக இன்றைக்கு நீங்கள் ஒட்டுமொத்தமாக தீர்ப்பு, நியாயமான தீர்ப்பு மக்கள் மூலமாக வரும் என்ற நம்பிக்கையோடு இன்றைக்கு நீங்கள் கூடியிருக்கிறீர்கள். ஏனென்று சொன்னால் நாம் தர்மத்தின் பக்கம், நியாயத்தின் பக்கம் நாம் சென்று கொண்டிருக்கிறோம். அந்த எண்ணத்தின் அடிப்படையில் இன்றைக்கு தலைமை கழகத்தினுடைய நிர்வாகிகளும் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளரும் இன்றைக்கு உறுதியோடு இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு என்ன ஆனாலும் பரவாயில்லை, கடைசி வரை நாம் போராடி தர்மத்தின் மூலமாக போராடி கழகத்தினுடைய சட்ட விதியை நாம் காப்பாற்ற வேண்டிய உறுதியோடு இன்றைக்கு நீங்கள் கூறியிருக்கிறீர்கள். அதற்காக எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை நாங்கள் உங்களுக்கு உங்களுடைய காலில் வைத்து சமர்ப்பிக்க கடமைப்பட்டு இருக்கின்றோம். இந்த அளவுக்கு நீங்கள் திடகாத்திரத்தோடு மன உறுதியோடு கழகத்தினுடைய சட்ட விதியை காப்பாற்றுகின்ற எங்களுடைய முயற்சியை தொடர்ந்து நாங்கள் நிறைவேற்றி காட்டும் என்ற உறுதியோடு நீங்கள் இன்றைக்கு கூடியிருக்கிறீர்கள் என்பதனை நினைக்கின்ற பொழுது நாங்கள் நன்றி கடன் பட்டிருக்கிறோம். என்றைக்கும் எங்களுக்கு இங்கே இருக்கின்றவர்களெல்லாம் பலவர பல்வேறு பதவிகள் நாங்கள் பெற்றுவிட்டோம். மாண்புமிகு புரட்சித் தலைவரால், புரட்சித் தலைவர் மாண்புமிகு அம்மா அவர்களால். அடுத்து வருகின்ற காலங்கள், எதிர்காலங்களில் ஒரு தொண்டன் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தினுடைய கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளராக கழகத்தினுடைய ஆட்சி அமைகின்ற பொழுது முதலமைச்சராக அமரக்கூடிய வாய்ப்பினை நாங்கள் உருவாக்குவோம். அதுதான் எங்களுடைய தர்ம யுத்தத்தினுடைய தலையாக கொள்கை என்பதனை இந்த கூட்டத்தின் மூலமாக நான் தெரிவித்துக் கொள்ள, பணிவோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டு இருக்கிறேன். இதுதான் புரட்சி தலைவருடைய எண்ணம், புரட்சி தலைவர் மாண்புமிகு அம்மாவுடைய எண்ணம். அதனால் தான் ஒரு சாதாரண தொண்டன் O.Panneerselvam முதலமைச்சராக புரட்சி தலைவரால் அடையாளம் காட்டப்பட்டார். அதே போல நாங்களும் ஒரு தொண்டனை கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளராக, இணை ஒருங்கிணைப்பாக, முதலமைச்சராக நாங்களும் அடையாளம் காட்டுவோம் என்பதனை இந்த கூட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். எதற்கும் அஞ்சாதீர்கள், துணிந்து நில்லுங்கள். உங்களுக்கு முன்னால் நாங்கள் நிற்போம். எதிர்வரும் கணைகளை நாங்கள் தாங்குவோம், உங்களை காப்பாற்றுவோம் என்பதை இந்த கூட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். நீங்கள் காலையிலிருந்து மிக முக முக மகிழ்ச்சியோடு இந்த கூட்டத்தில் கலந்து கொள்வதில் எங்கள் நாங்கள் மெத்த மகிழ்ச்சியோடு இருக்கிறோம். இந்த இடைத்தேர்தலில் தீர்ப்பு வந்தவுடனே, யாருக்கு சின்னம் என்று தீர்ப்பு வந்தவுடனேயே நாம் தேர்தலில் வேட்பாளரை மனு தாக்கல் செய்திருந்தோம். உடனடியாக அவர் வாபஸ் பெறப்படும் என்று அறிவித்தோம். புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் மாண்புமிகு அம்மாவுடைய வெற்றி சின்னமாம் இரட்டை இலை சின்னம் வெற்றி வருவதற்கு நாம் பாடுபடுவோம் என்ற வாக்குறுதியும் அன்றே அளித்தோம். எந்த மரியாதையும் இல்லை, எந்த மரியாதையும் இல்லை. உங்களுக்கு நல்லா தெரியும். அங்கே ஓட்டு கேட்டு போகும்போது அங்கே என்ன நடந்துகிட்டு இருக்குது உங்களுக்கு எல்லாம் தெரியும். நான் இப்போ அந்த விமர்சனத்துக்குள்ள உள்ளே போல உள்ளே போல அது இரண்டாம் தேதி வாக்கு எண்ணப்பட்டு வெளியே வரும்போது தெரியும், புரியும். அதுவரை நாங்கள் பொறுமையாக இருப்போம்.
மனுவை, வேட்பு மனுவை நாங்கள் வாபஸ் பெற்றோம், பெற்றுக்கொள்ளும் என்று அறிவித்தோம். இரட்டை இலை சின்னம் வெற்றி பெறுவதற்கு நாங்கள் ஆதரவாக என்று பாடுபடுவோம் என்று அறிக்கையை விட்டோம். ஒரு சின்ன ஒரு சிம்டம்ஸ் ஏதாவது வந்துச்சா? வரல. அவங்களுடைய பெருந்தன்மையை காட்டுகிறது. எந்த அளவுக்கு ஒரு மனதில் ஒரு கொடூரமான புத்தியை வைத்துக் கொண்டு இந்த இயக்கத்தை தன்னுடைய இரும்பு புடிக்குள் அடக்கி வர வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். அதனை உறுதியாக அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்கள் உடைத்து எறிவார்கள் என்பதனை இந்த கூட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். உறுதியாக நடக்கும். எந்த காலகட்டத்திலும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் மாண்பு அம்மாவுடைய ஆன்மா இந்த இயக்கத்தை காப்பாற்றும் என்பதனையும் இந்த கூட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். உறுதியாக நடக்கும். சுருக்கமாக இந்த இடைத்தேர்தல் கழகம் வருகின்ற பின்வருகின்ற காலங்களில் எந்த மாதிரியான நடவடிக்கைகளை எடுக்கப் போகிறது என்பதனை அறிக்கையாக நாங்கள் தயார் செய்திருக்கின்றோம். அந்த அறிக்கையை இன்றைய கூட்டத்தினுடைய மாவட்ட கழக நிர்வாகிகள், மாவட்ட கழக செயலாளர்கள் மற்றும் தலைமை கழகத்தினுடைய நிர்வாகிகள் இந்த கூட்டத்தில் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகமுடைய எண்ணங்களை, கருத்துக்களையும் நிறைவேற்றப்படுகின்ற தீர்மானங்களையும் நம்முடைய கழகத்தினுடைய இணை ஒருங்கிணைப்பாளர் அன்பு சகோதரர் திரு வைத்திலிங்கம் அவர்கள் வாசிப்பார்கள் என்பதை தெரிவித்து வருகிற அனைவருக்கும் என்னுடைய நன்றியை வணக்கத்தையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.